ஓம் நம சிவாய. குருவல்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பிரிந்து சென்ற கணவன் அல்லது மனைவியை அவங்களா மனம் திருந்தி தேடி வர வைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த எளிமையாக செய்யக்கூடிய ஒரு பிரயோக முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Shakti Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறது என்னென்னா, சாமி இந்த மாதிரி வந்து என்னுடைய கணவன் என்னை விட்டுட்டு போயிட்டாரு, இல்லை மனைவி விட்டுட்டு போயிட்டாங்க, நாங்களும் நிறையா பக்கம் போய் பார்த்தோம், அவங்களும் என்னென்னமோ பூஜை முறைகள்லாம் சொன்னாங்க, நாங்களும் எல்லாமே செஞ்சோம், ஆனால் அதை சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு பலன்கிறது கிடைக்கல சாமி, ஏதாவது முறைகள் இருந்தால் சொல்லித்தாங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. நான் இப்போ சொல்லக்கூடிய பிரயோக முறையை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே எளிமையாக செய்யக்கூடியது. ஆனால் இதனுடைய சக்தி அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அபரிவிதமான சக்தின்னு சொல்லி சொல்லலாம். சரிங்களா? சரி, இது எப்படி பண்ணணும் என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்க, இது செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரத்தில் தான் நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். கிரகண நேரத்தில் வந்து நீங்கள் முதல்ல என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, 2 தாமரை இலையை வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கணும். சரிங்களா? 2 தாமரை இலைகளை வந்து நல்லா பெரிய அளவில் இருக்கக்கூடிய, நல்லா சுத்தமாக இருக்கக்கூடிய இலைகளாக பார்த்து, ஏதாவது கடையில் விற்றாங்க கூட நீங்கள் தாராளமாக காசு கொடுத்து வாங்கிக்கலாம். சரிங்களா? தப்பு கிடையாது. இப்போ அந்த மாதிரி வந்து 2 தாமரை இலைகள் வாங்கி நீங்கள் முறையாக அதை வந்து சுத்தி பண்ணி வச்சுக்கணும். சுத்தி பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் அதில் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சம்மந்தப்பட்ட நபர்களுடைய பெயர், இப்போ வந்து ஒரு இலையில வந்து ஆணோட பெயரையுமே இன்னொரு இலையில வந்து பெண்ணோட பெயரையும், சரிங்களா? அந்த மாதிரி வந்துட்டு அவங்களோட பெயரை வந்து பச்சை கலர் மார்க்கரில், பர்மனெண்ட் மார்க்கர், சரிங்களா, அழியக்கூடாத, அதாவது அழியாத மார்க்கர்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அந்த மார்க்கரில் வந்து நீங்கள் முறையாக வந்துட்டு அவங்களோட ராசி நட்சத்திரம், அவங்களுடைய அம்மா அப்பா பேர் எல்லாமே பூராமே குறிப்பிட்டு நீங்கள் வந்துட்டு முறையாக வரைஞ்சிட்டு, அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை வந்து நீங்கள் வந்து 2 தாமரை இலைகளை நீங்கள் வரைஞ்சிக்கணும். சரிங்களா? வரைஞ்சிட்டு நீங்கள் முறையாக வந்து என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, 2 தாமரை இலைகளுக்குள்ளேயும் வந்து என்ன பண்ணணும்னா ஐங்கோல தைலம், அதை வந்து எப்படி செய்யணும்னு இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கிறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஐங்கோல தைலத்தை தடவி விட்டு இரண்டும் ஒன்றோட ஒன்று பார்த்த மாதிரி ஒன்றா வச்சு நல்லா சுருட்டி அதில் பச்சை நூல் வச்சு நல்லா சுற்றி கட்டிக்கணும். சுற்றி கட்டிக்கிட்டு ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கணும். வீட்டுக்கு வெளியே பீடம் அமைச்சிங்கன்னா ரொம்ப சிறப்பு. சரிங்களா? இல்லைன்னா வீட்டுக்குள்ளேயே நீங்கள் பண்ணுறனாலும் பண்ணலாம். அப்போ அந்த மாதிரி இடங்களில் பீடம் அமைச்சு அதற்கு மேலே அதாவது வந்து தலை வாழை இலை விரித்து அதற்கு மேலே சாம்பல் கொட்டி பரப்பி நான் அதே எந்திரத்தை வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அந்த இதில் வரைஞ்சி அதற்கு மேலே வந்து இந்த நீங்கள் ஒன்றா சேர்த்து வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த தாமரை இலை, அதை வந்து அதற்கு மேலே வச்சுட்டு முறையாக அதற்கு உண்டான தூப தீபங்கள்லாம் கொடுத்துட்டு இதற்கு உண்டான படைகளெல்லாம் கொடுத்துட்டு இதற்கு உண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோ கொடுத்துருக்கேன். இந்த மந்திரத்தை வந்து கிரகண நேரம் முடிகிற வரைக்கும் மந்திர உச்சாரணம் கொடுத்து, கிரகண நேரம் முடிய போகிற நேரத்தில் வந்து ஒரு வெண்பூசணி சுற்றி உடச்சி போட்டுட்டு இதை வந்து எடுத்துகிட்டு போய் வெள்ளருக்கன் செடியினுடைய வடக்கு திசையில் குழி தோண்டி 5 விதமான வாசனை மலர்கள், 5 விதமான வாசனை திரவியங்கள் உள்ளுக்குள்ள ஊற்றி அதற்குள்ளே வந்து இந்த இலையை வச்சுட்டு மண்ணை போட்டு மூடிட்டு அங்கே இருக்கக்கூடிய தெய்வ தேவர்களுக்கு சின்னதாக ஒரு படையல் மாதிரி கொடுத்துட்டு சங்கல்பம் எடுத்துகிட்டு வந்துட்டிங்கனாவே பிரிஞ்சு போனால் உங்களுடைய கணவனோ அல்லது மனைவியோ அவங்களா வெகு விரைவில் மனம் திருந்தி அவங்களா தேடி வந்துடுவாங்கன்னு சொல்லி சித்திரவழிகள் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செய்து பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவை உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட யூடியூப் சேனல் Shri Veda Shakti Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை.